அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் Jesus loving ministries சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். யோவான் ஒன்றாம் அதிகாரத்தின் தொடர்ச்சிக்கான பத்து கேள்விகள் நான் கேட்க இருக்கிறேன். முதலாம் கேள்வி, தன்னிலும் மேன்மை உள்ளவர் என்று யோவான் யாரை குறித்து குறிப்பிடுகிற குறிப்பிடுகிறார்? ஒன்றாம் கேள்வி, தன்னிலும் மேன்மை உள்ளவர் என்று யோவான் யாரை குறித்து குறிப்பிடுகிறார்? இரண்டாம் கேள்வி, இயேசுவின் பரிபூரணத்தினால் நாம் பெற்றுக்கொண்டது என்ன? இயேசுவின் பரிபூரணத்தினால் நாம் பெற்றுக்கொண்டது என்ன? மூன்றாம் கேள்வி, நியாயப்பிரமாணம் யார் மூலமாக கொடுக்கப்பட்டது? நியாயப்பிரமாணம் யார் மூலமாக கொடுக்கப்பட்டது? நான்காம் கேள்வி, கிருபையும் சத்தியமும் யார் மூலமாய் உண்டாயின? கிருபையும் சத்தியமும் யார் மூலமாய் உண்டாயின? ஐந்தாம் கேள்வி, யாரை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை? யாரை ஒருவனும் ஒரு காலமும் கண்டதில்லை? ஆறாம் கேள்வி, பிதாவின் மடியில் இருக்கிறவர் யார்? பிதாவின் மடியில் இருக்கிறவர் யார்? ஏழாம் கேள்வி, தேவனை வெளிப்படுத்தியவர் யார்? தேவனை வெளிப்படுத்தியவர் யார்? எட்டாம் கேள்வி, யூதர்கள் ஆசாரியரையும் லேவியரையும் யாரிடம் அனுப்பினர்? யூதர்கள் ஆசாரியரையும் லேவியரையும் யாரிடம் அனுப்பினர்? ஒன்பதாம் கேள்வி, நீர் யார் என்று யோவானிடம் கேட்டவர்கள் யார்? நீர் யார் என்று யோவானிடம் கேட்டவர்கள் யார்? பத்தாம் கேள்வி, நான் கிறிஸ்து அல்ல என்று அறிக்கையிட்டவர் யார்? நான் கிறிஸ்து அல்ல என்று அறிக்கையிட்டவர் யார்? பிரியமானவர்களே, இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று கேட்கப்பட்ட யோவான் ஒன்றாம் அதிகாரத்தின் தொடர்ச்சிக்கான பத்து கேள்விகளுக்கு இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் இரவு பத்து மணிக்குள் பதில்களை அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight double two zero three six double zero four eight, eight double two zero three six double zero four eight. பிரி பிரியமானவர்களே, மீண்டும் புதன்கிழமை அடுத்து பத்து கேள்விகளுடன் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.